வணக்கம். நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை தாங்க கவலை, இல்லையா? இன்னைக்கு இந்த கவலைக்கான ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த தத்துவார்த்த தீர்வை தான் நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். சரி, இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்குள்ள எப்பவும் ஒரு குரல் கேட்டுட்டே இருக்கும் இல்லையா? அந்த மனசாட்சி குரல், அது உங்களுக்கு ஒரு நல்ல நண்பனா இருக்கா, இல்ல ஒரு பெரிய எதிரியா இருக்கா? அது உங்களுக்கு உதவுதா, இல்ல உங்களை போட்டு பாடாப்படுத்துதா? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஒரு தொடக்க புள்ளி. முதல்ல மனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அது சும்மா நம்ம நினைக்கிற எண்ணங்களோட ஒரு கலவை கிடையாது. அதுவே ஒரு தனி உலகம் மாதிரி. உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு காட்சியும் அரங்கேறுகிற ஒரு ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். அங்கதான் உங்களுக்கான யதார்த்தம் உணரப்படுது, உருவாக்கப்படுது. அப்போ பிரச்சனை எங்கே இருந்து தான் ஆரம்பிக்குது? ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம போராட்டங்களுக்கெல்லாம் மூல காரணம் நம்மகிட்டயே இருக்கிற ஒரு அற்புதமான சக்தி தான். அது என்ன தெரியுமா? நம்மளோட கற்பனை திறன். இதுதான் நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளி. நம்மள வாட்டி வதைக்கிற பல பிரச்சனைகள் நிஜமாவே நடக்கிறதே இல்ல. அது எல்லாமே முழுக்க முழுக்க நம்ம மனசோட படைப்புகள்லாம். சொல்லப்போனா இல்லாத ஒரு விஷயத்துக்காகத்தான் நாம பாதி நேரம் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா இங்க நாம கற்பனைங்கிற வார்த்தைய தப்பா புரிஞ்சுக்க கூடாது. பிரச்சனை கற்பனையில இல்ல, கட்டுப்பாடே இல்லாத கற்பனையில தான் இருக்கு. அதாவது நம்ம மனசு எந்த ஒரு கண்ட்ரோலும் இல்லாம, இப்போ இருக்கிற நிஜத்தோட எந்த சம்பந்தமும் இல்லாம பயங்கரமான இல்லாத உலகங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கண்ட்ரோல் இல்லாத கற்பனை நிஜத்துல எப்படி வேலை செய்யுது? அது என்ன பண்ணும்னா, நடக்கவே நடக்காத ஒரு மோசமான எதிர்காலத்தை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டும். நாம முன்னாடி செஞ்ச தப்பையெல்லாம் திரும்ப திரும்ப ரீப்ளே போட்டு காட்டிட்டே இருக்கும். மத்தவங்கள பத்தி தப்பு தப்பா நினைக்க வைக்கும். ஒருவேளை அப்படி ஆயிடுச்சுன்னா, இப்படி நடந்தா என்ன பண்றதுன்னு தேவையில்லாத கற்பனை கோட்டைகளை கட்டிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே கவலைக்கு வேற வேற பெயர்கள், அவ்வளவுதான். அப்போ இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்னு இருக்கு. இந்த எல்லா குழப்பத்துக்கும் எல்லா கவலைக்கும் காரணம் வெளியில எங்கேயும் இல்ல, அந்த சக்தி நமக்குள்ளதான் இருக்கு. ஆமா, அது உங்க சொந்த மனசுதான். சரி, பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். இப்ப தீர்வுக்கு வருவோம். இங்கதான் நம்ம சக்திய நம்ம கையில எடுக்க போறோம். இதுக்கான மாற்று மருந்து அதுதான் நனவான நம்பிக்கை. இந்த ஒரு வரி, இதுதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளி. எண்ணங்கள் சும்மா மேகம் மாதிரி வந்து போயிட்டே தான் இருக்கும். அதை நம்மளால தடுக்க முடியாது. ஆனா எந்த மேகத்தை நம்புறது, எது மேல நம்ம கதையை கட்டுறதுங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். இந்த கண்ட்ரோல் இல்லாத கற்பனைக்கு சரியான மாற்று மருந்து தான் இந்த நனவான நம்பிக்கை. அப்படின்னா என்ன? எதிர்மறையான கற்பனையில மிதந்து போகாம நமக்கு எது நல்லதோ அந்த ஒரு ஆக்கப்பூர்வமான எண்ணத்தை நாமளா வேணும்னே தேர்ந்தெடுத்து நம்மளோட முழு கவனத்தையும் அதுல செலுத்துறது. இது ஒரு செயலூக்கமான தேர்வு. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்களேன். ஒரு பக்கம் கட்டுப்பாடு இல்லாத கற்பனை, அது தானா நடக்கிற ஒரு எதிர்வினை மாதிரி, அதுவும் பயத்திலிருந்து வருது. இன்னொரு பக்கம் நனவான நம்பிக்கை, இது நாம யோசிச்சு எடுக்கிற ஒரு முடிவு, அது நிஜத்திலிருந்து வருது. இப்போ நீங்களே சொல்லுங்க, எது நம்மள முடக்கி போட போகுது, எது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகுது?
சரி, சும்மா நம்புனா மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. அந்த நம்பிக்கைய நிஜ உலகத்தோட நாம இணைக்க வேண்டும். அதுதான் தீர்வோட ரெண்டாவது பாகம். இந்த உருவகம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நம்ம மனச ஒரு கப்பல்னு வச்சுக்கிட்டா, கண்ட்ரோல் இல்லாத கற்பனை ஒரு பெரிய புயல் மாதிரி. அந்த புயல்ல கப்பல் மாட்டிக்காம இருக்கணும்னா நமக்கு ஒரு நங்கூரம் தேவை. அந்த நங்கூரம் தான் செயல். இந்த ரெண்டு பாதைகளையும் பாருங்க. ஒரு பக்கம் கவலை சுழற்சி. இங்க என்ன நடக்குது? கற்பனை ரொம்ப அதிகமா இருக்கு, ஆனா செயல் சுத்தமா இல்ல. இதோட விளைவு இன்னும் அதிகமான கவலை தான். இன்னொரு பக்கம் செயல் சுழற்சி. இங்க நம்பிக்கையும் அதிகமா இருக்கு, செயலும் அதிகமா இருக்கு. இதுதான் அந்த கவலையை உடைக்கிற சரியான வழி.
சரி, தத்துவம் எல்லாம் பேசிட்டோம். இப்போ நடைமுறைக்கு வருவோம். இந்த சக்தி வாய்ந்த கருவிய நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது?
இதோ ஒரு சிம்பிளான 4 படி பயிற்சி. முதல்ல நீங்க ஒரு எதிர்மறையான கற்பனை கதையில மாட்டிக்கிட்டீங்கன்னு கவனிங்க. ரெண்டாவது, உங்க கிட்டேயே ஒரு கேள்வி கேளுங்க, இந்த கதை நிஜமான்னு. மூணாவது, அதுக்கு பதிலா ஒரு ஆக்கப்பூர்வமான நல்ல நம்பிக்கைய வேணும்னே தேர்ந்தெடுங்க. கடைசி படி, இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையை நோக்கி ஒரு சின்ன அடியையாவது எடுத்து வைங்க.
இந்த மனமாற்றத்தால கிடைக்கிற மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? நீங்க இனிமே உங்க எண்ணங்களால பாதிக்கப்படுற ஒரு ஆளா இல்லாம உங்க உள் உலகத்தை நீங்களே உருவாக்குற ஒரு சிற்பியா மாறுறீங்க.
சரி, சுருக்கமா சொல்லணும்னா நாம இன்னைக்கு என்ன கத்துக்கிட்டோம்? உங்க உள் உலகம் தான் உங்க வெளி உலகத்தை தீர்மானிக்குது. கவலைங்கிறது பெரும்பாலும் கற்பனை தான், நிஜமில்ல. அந்த கற்பனையிலிருந்து நம்பிக்கைக்கு மாறுற சக்தி உங்ககிட்டயே இருக்கு. அந்த நம்பிக்கைய உண்மையாக்க செயல் தான் சாவி. சுருக்கமா உங்க மனசுங்கிற படத்தோட டைரக்டர் நீங்க தான். உங்க வாழ்க்கை கதை ஒவ்வொரு நொடியும் எழுதப்பட்டுட்டே இருக்கு. அந்த பேனாவை யாரு பிடிச்சிருக்கா? உங்க கற்பனையா இல்ல நீங்களா? அந்த பேனா யார் கையில இருக்கணுங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும்.